ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே கார் மீது லாரி மோதிய விபத்து காரணமாக சர்வீஸ் சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான விவரங்களை சரத்குமார் வழங்க கேட்கலாம். சரத்குமார், விவரம்.
பிரகாஷ், ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே பார்த்தோம்னால் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை புதிதாக மேம்பாலமானது கட்டப்பட்டு இருக்கிறது. இந்த மேம்பாலமானது கடந்த தீபாவளி விடுமுறை நாளன்று வாகன ஓட்டிகளின் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில தற்காலிகமாக பணிகள் நிறைவு பெறாத நிலையில மேம்பாலமானது வாகன பயணம் செய்யும் வகையில திறந்து வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில இன்று பார்ப்போமானால் மீண்டும் மேம்பால பணிகளானது தொடங்கியிருக்கும் நிலையில மேம்பாலத்தின் மீது சென்ற அனைத்து வாகனங்களும் வழக்கமாக இயக்கப்பட்ட சர்வீஸ் சாலையின் வழியாகவே கடந்து செல்லும் வகையில நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இன்று காலையிலிருந்தே இந்த சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை ஆற்காடு அருகே கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டு வந்து வருகிறது. அது மட்டும் இல்லாம இந்த கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடிய இந்த சூழல்ல பார்த்தோம்னா சில வாகனங்கள் என்னன்னாக்கா, அதாவது பெங்களூர்ல இருந்து சென்னை மார்க்கமா வரக்கூடிய அந்த நெடுஞ்சாலை, அதாவது பாலாற்றின் நடுவே இரண்டு பாலங்கள் இருக்கிறது. ஒன்று சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை பாலம், இன்னும் பெங்களூர் சென்னை பாலம். இப்ப இது ஆப்போசிட் சைட்ல பார்த்தோம்னா ஒரு ஈச்சர் வாகனம் எதிர் திசையில பெங்களூர் மார்க்கமாக எதிர் சாலையில சென்ற போது பெங்களூர்ல இருந்து வந்த ஒரு கார் மீது போது விபத்து, கோர விபத்தால் நடைபெற்றிருக்கிறது. இந்த விபத்தில் காரில் பயணம் செய்த 2 பேரும் பலத்த காயம் அடைந்தது வாலாஜா அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. வாகன ஓட்டுநர் ஆற்காடு காவல்துறையினர் கைது செய்திருக்காங்க. இந்த நிலையில பார்ப்போமானால் தற்போது பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில கடந்த 1.5 மணி நேரத்துக்கு மேலாக கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டு இருக்குது. ஏற்கனவே மேம்பாலம் அமைக்கும் பணியின் காரணமாக சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையும் தற்போது இந்த விபத்து காரணமாக பெங்களூர் சென்னை மார்க்கமாக செல்லக்கூடிய நெடுஞ்சாலை, அதாவது பாலத்தில் இரண்டு பாலத்திலுமே தற்போது கடந்த 1.5 மணி நேரத்துக்கு மேலாக கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருப்பதால் வாகன ஓட்டிகள் கடும் பாதிப்புக்கு சந்தித்து வருகின்றனர். ஆம்புலன்ஸ் கூட கடந்து செல்ல முடியாத நிலையானது தற்போது இங்கு ஏற்பட்டிருக்கிறது. போக்குவரத்து நெரிசலை சீர் செய்யும் வகையில காவல்துறையினர், நெடுஞ்சாலைத்துறையினரும் தற்போது பணியில் ஈடுபட்டு வராங்க. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரத்குமார்.